மகாபாரத யுத்தம் தர்மத்தை நிலைநாட்ட நடந்தது என்பது உண்மை. ஆனால் யுத்தம் முழுக்க முழுக்க தர்ம நியாயமாக நடந்ததா என்றால் இல்லை என்றே சொல்லலாம். துரியோதனாதிகள் அக்கிரமக்காரர்கள், அவர்கள்தான் யுத்த தர்மத்தை மீறினார்கள் என்றில்லை. தர்மாத்மாக்களான பாண்டவர்களும் யுத்த தர்மத்தை மீறி இருக்கிறார்கள். உலகியல் நியாயப்படி பார்த்தால் பாண்டவர்கள் பக்கம் நியாயம், யுத்த தர்மத்தை மீறியது சரிதான் என்ற நியாயம் சற்று தூக்கலாகவே தெரிகிறது. கௌரவர்கள் பாண்டவர்களை ஒழித்து கட்ட என்னென்ன சூழ்ச்சிகள் செய்தார்கள். அவ்வளவையும் பொறுமையாக சகித்து கொண்ட பாண்டவர்கள் மிகுந்த ஆத்திரம் மூட்டப்படும் நிலையிலும் தர்மம் தவறவில்லை. இனி யுத்த களத்தில் தர்மம் ஜெயிக்க வேண்டுமென்றால் அதில் சிறிது அதர்மத்தையும் கலக்கத்தான் வேண்டும், வேறு வழியில்லை. சுத்தமான தங்கத்தை வைத்து நகை செய்ய முடியாதே, அதில் சிறிதளவு செம்பையும் கலந்தால்தானே ஆபரணம் செய்ய முடியும். எனவேதான் சத்திய விரதம் எடுத்துக்கொண்ட சத்தியத்தின் பிழம்பாக விளங்கிய தர்மபுத்திரர் அஸ்வத்தாமன் இறந்து விட்டான், அதாவது அப்பேருடைய யானை என்ற வாக்கியத்தை யுத்த களத்தில் துரோணரை அதைரியப்படுத்த ஓங்கி சொல்லும்போது அப்பேருடைய யானை என்பதை மட்டும் மெல்ல சொன்னார். கேட்பவர்கள் காதுகளில் அஸ்வத்தாமன் இறந்துவிட்டான் என்ற வாக்கியமே ஓங்கி ஒலித்தது. இதை கேட்டதும் கலங்கினாராம் அஸ்வத்தாமனின் தந்தை துரோணர். போரில் மனமுடைந்தாராம். இது யுத்த தர்மத்தை மீறிய செயலாகாதா? பாண்டவர்களின் யுத்த தர்ம மீறலுக்கு சிகரமாக விளங்குவது துரியோதனனை தொப்புளுக்கு கீழே கதாயுதத்தால் பீமன் அடித்து வீழ்த்தியது. இதற்கான பதில் கண்ணன் தயாராகவே வைத்திருந்தான். கதாயுதத்தில் நிகரற்ற வல்லமையும் திறனும் பொருந்திய பலராமனின் தலை சிறந்த சீடரான துரியோதனனை பீமன் வென்றிருக்கவே முடியாது. எனவே தர்மம் ஜெயிக்க வேண்டியே அப்படி நடந்து கொள்ள வேண்டியிருந்தது. அன்று ராஜசபையில் பெண்ணென்று கூட பாராமல் திரௌபதியை அவமானப்படுத்தியது எவ்வகைப்பட்ட நியாயத்தை சேர்ந்தது? எனவே அக்கிரமத்திற்கு பதில் அக்கிரமமே என்பது சத்தியத்தின் குரல். அன்று திரௌபதியை சேலையை உரிந்து அவமானப்படுத்தியது நியாயமென்றால் அதை துரியோதனனின் ராஜசபையில் இருந்த தர்மாத்மாக்கள் எவரும் தடுத்து நிறுத்திட முடியவில்லை என்றால், யுத்த களத்தில் வெறும் துவேஷமும் உடல் வலிமையும் பொங்கும் இடத்தில் பாண்டவர்கள் மட்டும் நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று எப்படி கூற முடியும்? தவிர திரௌபதியின் சபதம் நிறைவேற வேண்டுமே. எனவே கண்ணன் பீமனை தனது கண்ணால் ஜாடை காட்டி துரியோதனனின் தொடையை பிளக்க சொன்னது நியாயமாகிறது. சர்வதேச இராணுவ ரீதியில் ஒரு சட்டம் என்றால், ஒரு யுத்தம் என்றால் அதை எல்லோரும் பின்பற்ற வேண்டும். ஒரு தரப்பு மட்டும் அதை அப்படியே பின்பற்ற வேண்டும், மற்ற தரப்பு எப்படி நடந்து கொண்டாலும் சரியே என்று சொல்வது நியாயமாவே இல்லை. மற்றொரு நிகழ்ச்சி. கர்ணனின் தேர் பள்ளத்தில் சரிந்து விடுகிறது. அதை தூக்கி நிறுத்த கர்ணன் முயல்கிறான். இந்த இக்கட்டான சிரமமான நிலையை கண்ட கண்ணன் நன்கு பயன்படுத்தி கொள்கிறான். அர்ஜுனனை நோக்கி, இதுதான் சமயம், கர்ணனை முடித்துவிடு என்று கட்டளையிடுகிறான். அவ்வளவில் சரமாரியாக அம்பெய்து கர்ணனை கீழே வீழ்த்துகிறான் அர்ஜுனன். படுகாயப்பட்டு துடிக்கும் கர்ணன் கண்ணனை பார்த்து கேட்கிறான், கண்ணா, இதுதான் யுத்த தர்மமா? அதர்மத்தை நீயே ஊக்குவிக்கலாமா என்று. அதற்கும் கண்ணன் தனது பதிலை தயாராக வைத்திருக்கிறான். அர்ஜுனனுடைய மைந்தன் பச்சிளம் பாலகன் அபிமன்யுவை யுத்த தர்மம் மீறி கௌரவ மகாவீரர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு சூழ்ந்து கொண்டு சரமாரியாக அம்பெய்து அவனை துடிக்க துடிக்க கொன்றீர்களே, ஒருவருக்கொருவர் என்ற யுத்த தர்மத்தை மீறினீர்கள் அல்லவா? அது மட்டும் நியாயமா? அது நியாயமென்றால் இப்போது அர்ஜுனன் உன் மீது அம்பெய்ததும் நியாயமே என்கிறான் கண்ணன். மகனை கொன்றவனின் கணக்கை தந்தையை கொண்டே முடித்து விட்டான்.
பீமனின் கதாயுதத்தால் தனது துடைகள் பிளக்கப்பட்டு குத்துயிரும் கொலையுயிருமாக துரியோதனன் கிடக்கும் நிலையிலும் தனது கடந்த கால வீர பிரதாபங்களை பற்றியும் சாதனைகளை பற்றியும் துரியோதனன் விளக்கமாக பேசுகிறான். அதை கேட்டு தேவர்களும் வானிலிருந்து பூமாரி பொழிந்ததாக ஸ்ரீ மகாபாரதம் கூறுகிறது. இது ஏன்? ஸ்ரீ மகாபாரதத்தில் உள்ள முடிச்சுகளில் இதுவும் ஒன்று. இன்று வரை அவிழ்க்கப்படாததாகவும் உள்ளது. இனி கௌரவர்கள் விஷயத்திற்கு வருவோம். பாண்டவர்களை அடியோடு ஒழித்து கட்ட மிகுந்த மோசமான உக்திகளை அவர்கள் கையாண்டதும் நிஜம்தான். ஆனால் போர்க்களத்தில் கூடுமானவரை சட்டப்படி யுத்த நியாயப்படி அவர்கள் போரிட்டதாகவே தெரிகிறது. அவர்களும் அக்கிரமமாக சட்டத்தை மீறிய நிலைகளும் உண்டு. எடுத்துக்காட்டாக கடைசி நாள் யுத்தத்தில் துரியோதனாதிகள் முழுக்க முழுக்க தோற்கடிக்கப்பட்டு பாண்டவ தர்ம மைந்தர்கள் மற்ற பாண்டவர்களும் அவர்தம் சேனைகளும் யுத்த களைப்பால் இரவில் முகாமில் களைத்து உறங்கும் போது கௌரவர்களில் முக்கிய புள்ளியான அஸ்வத்தாமன் திடீர் தாக்குதல் தொடுத்து பாண்டவ புத்திரரையும் இதர முக்கியஸ்தர்களையும் கொல்லவில்லையா? இது அப்பட்டமான யுத்த தர்ம மீறலாயிற்றே. இப்படி இரண்டு பக்கமும் யுத்த மீறல்கள் நடந்ததுண்டு. யுத்தம் பகலில் மட்டும்தான் நடக்க வேண்டும் என்ற நியதி கூட மீறப்பட்டிருக்கிறது. இரவில் கூட யுத்தம் நடந்ததாக பாரத குறிப்புகள் தெரிவிக்கிறது. சில நேரங்களில் மிக சாதுரியமாக அமைதியான முறையில் எதிரியின் கையை கட்டி போட்டிருக்கிறான் கண்ணன். இதை யுத்த மீறல் என்று கூற முடியாது. யுத்தம் துவங்குவதற்கு முன்பே எடுக்கப்பட்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்று வேண்டுமானால் சொல்லலாம். நாளைக்கு கட்டாயமாக பாண்டவர்களை, குறிப்பாக அர்ஜுனனை கொல்லவே போகிறேன், இது சத்தியம் என்று பீஷ்மர் துரியோதனனுக்கு உறுதிமொழி கொடுத்து விட்டார். இது கண்ணனுக்கு தெரிய வந்தது. பீஷ்மர் சத்தியப்பிரமாணம் செய்தால் அது கட்டாயமாக நடக்குமே, நடந்தாக வேண்டுமே. பயங்கரமான பலமும் அரசியல் முதிர்ச்சியும் ராஜதந்திரமும் எல்லாவற்றிற்கும் மேலாக பிரம்மச்சரியத்தின் மாபெரும் வலிமையும் கொண்டவராயிற்றே அவர். சொன்னது பலிக்குமே, என்ன செய்வது என்று சிந்தித்தான் கண்ணன். அடுத்த நாள் விடியற்காலை பீஷ்மரின் இல்லக்கதவு தட்டப்பட்டது. பீஷ்மர் வெளியே வந்து கதவை திறந்தால் கண்ணன். கூடவே யாரோ ஒரு பெண் முகத்திரை போட்டுக்கொண்டு பவ்யமாக நிற்கிறாள். பீஷ்மரை பார்த்ததும் கீழே விழுந்து பலமுறை மிகவும் வணக்கத்துடன் நமஸ்காரம் செய்கிறாள். பீஷ்மர் கண்ணனை பார்த்த மகிழ்ச்சியிலும் திடீர் அதிர்ச்சியிலும் அயர்ந்து போய், தீர்க்க சுமங்கலியாக இரு தாயே என்று இரு கைகளையும் உயர்த்தி பலமுறை அவளை ஆசீர்வதிக்கிறார். கண்ணனும் உடனே அவரை வணங்குகிறான். அந்த பெண் தன் முகத்திரையை விலக்கியதும் பீஷ்மருக்கு ஏகப்பட்ட அதிர்ச்சி. காரணம், வந்தது யாரோ ஒரு பெண் அல்ல, சாட்சாத் திரௌபதியே, பாண்டவர்களின் தர்ம பத்தினியே. சரியாக மாட்டிக்கொண்டோம் என்று நினைத்த அவர் கண்ணனை பார்த்து புன்னகை பூக்கிறார். இதெல்லாம் உன் நாடகமா என்று கேட்காமல் கேட்கிறார். ஆமாம், எந்த வாயால் பாண்டவரை அர்ஜுனனை கொல்வேன் நாளை என்று துரியோதனனிடம் சத்திய பிரமாணம் செய்தாரோ அதே வாயால் திரௌபதியை பார்த்து நீ தீர்க்க சுமங்கலிதான் என்று ஆசீர்வதித்தும் விட்டார். எந்த வாய் அமங்கலத்தை சொன்னதோ அதே வாய் சௌப கூறி அந்த அமங்கலத்தை ஓட துரத்தி விட்டது. சூழ்ச்சிக்கு சூழ்ச்சி, சாத்வீகமான சூழ்ச்சி, சத்தியத்தை கொண்டே சத்திய பிரமாணத்தை முறியடித்த சூழ்ச்சி. பீஷ்மர் வாக்கு தப்பாதே என்று கலங்கிய பாண்டவர்களுக்கு கண்ணன் ஈட்டி கொடுத்த ராஜதந்திர வெற்றி. ஸ்ரீ மகாபாரத காப்பியம் இப்படி பல பரிமாணங்களை கொண்டது. இதன் கீழே வராதது எதுவுமே இல்லை எனலாம். வஞ்சகம், சூழ்ச்சி, பொறாமை, வீரம், ராஜதந்திரம், காதல், நட்பு, யுத்த தந்திரங்கள், பெற்ற பாசத்திற்கும் நீதிக்கும் இடையே போராட்டம், அரசியல், ஆட்சி முறை, பொருளாதாரம், சமூகவியல், பொறுமை, தர்மம், அதர்மம், நகைச்சுவை, பணிவு, சரணாகதி, தத்துவம், தீர்க்க தரிசனம், இறை உணர்வு, கடமை உணர்வு, கனிவு, இப்படி பல பல பரிமாணங்களை கொண்டது இம்மாபெரும் காப்பியம். ஒவ்வொன்றும் பட்டை தீட்டிய வைரமாக ஜொலிக்கிறது.